தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜான்பாண்டியன் கட்சிக்கு ஆபத்து. ஜான்பாண்டியன் கட்சிக்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஜான்பாண்டியன் தேவேந்திரகுல சமுதாயத்தின் முக்கியமான தலைவர்களில் ஒருவர். இவர் ஆரம்பத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தார். அதன் பின்பு அந்த கட்சியிலிருந்து விலகி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்தியுள்ளார். இவர் சிறைக்கு சென்று வந்த பின்பு அரசியல் களத்தில் தீவிரமாக களமிறங்கினார். அதிமுக வேட்பாளராக இரண்டு முறை எழும்பூர் தொகுதியிலும் பாஜக வேட்பாளராக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியிலும் களமிறங்கினார். தற்பொழுது இவருடைய கட்சிக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. அதாவது திருநெல்வேலி மாவட்ட தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஜான்பாண்டியன் அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். கடந்த ஆறு ஆண்டுகளாக உங்களுடைய கட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை. உங்களுடைய கட்சியின் அங்கீகாரத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாது? இது சம்பந்தமாக தமிழ்நாடு தேர்தல் ஆணையர் முன்பாக விளக்கம் அளிக்குமாறு கடிதம் அனுப்பியுள்ளார். ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாத கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் ஜான்பாண்டியன் அவர்கள் கட்சி கடந்த ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடவில்லை. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் களமிறங்கவில்லை. அதிமுக பாஜக வேட்பாளராகத்தான் ஜான்பாண்டியன் களமிறங்கினார். ஆகையால் கடந்த ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாத தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் அங்கீகாரம் ரத்தாக வாய்ப்புள்ளது. இது சம்பந்தமாக தேர்தல் ஆணையரிடம் விளக்கமளிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் ஜான்பாண்டியன். கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டால் புதுப்பிக்க வேண்டும் அல்லது புதிய கட்சி ஆரம்பிக்க வேண்டும்.